பைத்தியக்காரன் அந்த ஆள் படத்தை போட்டு காட்டுறான் எல்லாத்தையும். ஒரு ஒரே வீட்டில் ஐநூற்றி ஐம்பது ஓட்டுகளுக்கு மேலே இருக்கிறத அந்த லிஸ்ட்டு கொடுக்குறாங்க. அதிகாரிகள்கிட்ட எப்பவுமே ஜாக்கிரதையாக இருக்கணும். மாற்றம் தெரிஞ்சதுன்னா க்ளீனாக அவங்கள கையை காட்டிட்டு போடுவாங்க. அதிகாரிகள்லாம் இந்திராணி மாதிரி, இந்திரன் தான் மாறுவான், இந்திராணி மாற மாட்டான். இந்த வாக்குப்பதிவு பார்த்தாக்கா பாஜகவுக்கு எதிர்ப்பாக ஒரு ஸ்வீப் நடக்கிற மாதிரி தான் தெரியும். இதுக்கு பிறகும் ஞானேஷ்குமார் வந்து சமாளிக்கிறாருன்னா, எங்க ஆதார் கார்டை அடிச்சு போட்டாக்கா நம்ம பூரா விஷயமும் தெரிஞ்சு போகுது. அப்புறம் என்னதுக்கு ஆதார் கார்டை வேணாங்கிற நீ? பச்சையா தெரியுது நான் ஃப்ராடு தான் பண்ண போறேன் அப்படின்னு பச்சையா தெரியுது. திமுகவுக்கும் பீகார் எலெக்ஷனுக்கு என்னங்க சம்பந்தம்? முதல்வர் ஏன் தான் வீட்டில் பார்க்கல, முகாம் அலுவலகத்தில் ஏன் பார்க்கறாரு, இங்கே ஏன் பார்க்கறாரு? இதெல்லாம் ஒரு கேள்வியா? ராகுல் காந்தி கிட்ட நான் திருப்பி திருப்பி கேட்கறது அதான், குற்றவாளியை நீ கண்டுபிடிச்சிட்டையா, நடவடிக்கை எப்படி எடுக்க போற?
நேயர்களுக்கு வணக்கம். என்று நம்மோடு நேர்கள் பேசுவதற்காக மருத்துவர் திரு Kantharaj அவர்கள் நம்மோடு இருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம். சார், ராகுல் காந்தி அவர்கள் வந்து ஹரியானா தேர்தலையும் உத்தரப்பிரதேஷ் தேர்தலையும் வந்து பல இடங்கள்ல ஓட்டு திருட்டு நடந்திருக்கு, ஹரியானால ஆட்சி திருட்டே நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றாங்க. ப- பல விஷயங்களை ஆவணப்படுத்தி சொல்லியிருக்கிறாரு. எப்படி பாக்குறீங்க இந்த விஷயத்தை?
அதுக்கப்புறம் தான் ஞானேஷ்குமார் ஒரே வழியில் பதில் சொல்றாரு, இதுக்கெல்லாம் ஆதாரம் கிடையாதுன்ட்டார். அவ்வளோதான், நீங்க என்ன சொன்னாலும் கிடையாது, அவ்வளோதான். இன்னைக்கு ஒன்றும் இது காட்டியிருக்காங்களே, இதுக்கு என்ன பதில் என்ன பதில் இப்போ நீங்களும் நானும் பேசுகிற மாதிரி பேசுகிறார். ஞானேஷ்குமார் ஒரு பதிலும் சொல்லலையே, இதுக்கெல்லாம் ஆதாரம் கிடையாது, அவ்வளோதான். பைத்தியக்காரன் அந்த ஆள் படத்தை போட்டு காட்டுறான் எல்லாத்தையும். ஒரு ஒரே வீட்டில் ஐநூற்றி ஐம்பது ஓட்டுகளுக்கு மேலே இருக்கிறத அந்த லிஸ்ட்டு கொடுக்குறாங்க. இவர்கள்லாம் இறந்து போனவர்கள்னு சொல்லி அவங்கள எல்லாம் கூட்டிகிட்டு வந்து நிற்க வச்சு இவங்கெல்லாம் இறந்து போனவங்க லிஸ்ட்டில் இருந்தவங்க ஓட்டு நிற்கிறாங்கன்னு காட்டினாரு. ஒரு எம்பி வந்து ரெண்டு இடத்துல ஓட்டு போட்டு வர்றாருங்க. டெல்லி எம்பி இங்கேயும் போடுறான் அங்கேயும் போடுறான், எல்லாத்தையும் காட்டி விட்டாங்க. அறுபது லட்சம் வாக்காளர்கள் வந்து பட்டியலிருந்து நீக்கப்படுறாங்கன்னா பூலோகத்தில் வேர்ல்டு ரெக்கார்டு. அதில் நமக்கு என்ன புரியுது? பீகார் எலெக்ஷன்ல அறுபது லட்சம் வாக்காளர்கள் பாஜகவுக்கு எதிர்ப்பு எதிர்ப்பாக இருந்திருக்காங்கன்னு தெரிஞ்சுக்க அவங்களெல்லாம் நீக்கியிருக்காங்க. எடுத்த எடுப்புல பாஜகவுக்கு அறுபது லட்சம் வாக்குகள் எதிர்த்த எதிர்வாக்குகள் விழுந்ததாக தான் அது கணக்கு. இப்போ அந்த துணை முதல்வராக இருக்கிறத அடித்து துரத்துறாங்க, வீடியோவில் காட்டுறாங்க, டிவியில் காட்டுறாங்க, ஓடுறாரு. போலீஸ் வந்து எல்லாம் பாதுகாப்பு கொடுத்து கூட்டிகிட்டு போகுது. நாளைக்கு வந்து தேர்தலில் நாங்கள் ஜெயிச்சிட்டோம்னு சொன்னால் எப்படி நம்புவாங்க? பிக்கஸ்ட் இப்போ ஹெவி போல் நடந்துருக்குது. ஹெவி போல் நடந்தாலுக்கு ஆளுங்கட்சிக்கு ஆபத்துன்னு அர்த்தம். அதுக்கப்புறமும் ஞானேஷ்குமார் வந்து தேர்தல் முடிவுகளை மாற்றினாருன்னா நம்ம அப்புறம் பார்க்க வேண்டியதா. இப்போ இந்த ராகுல் காந்தி கிட்ட நான் கேட்குற கேள்வி, நீ கண்டுபிடிச்சது ரைட்டியா, அதை தடுக்கிறதுக்கு என்ன பண்ற? இது எங்களுக்கே தெரியுமே. தேர்தல் ஆணையம் நேர்மையா இல்லைங்கிறது எங்களுக்கு மக்களுக்கே தெரியுமே. நீ அதை தடுக்கிறதுக்கு என்ன பண்ண போற? அதை தான் இப்போ கேள்வி. குற்றவாளிங்கிறது ப்ரூவ் ஆகி போச்சு, பிடிக்க மாட்டேங்கிறிய.
இப்ப ஒரு பிரேசிலினுடைய சேர்ந்த ஒரு மாடல் அவங்களுடைய படங்களை வச்சு இருபத்தி ரெண்டு வாக்குகள் வந்து அவங்க பேர்லயே போட்டிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றாங்க. அது எப்படி அதெல்லாம் நடக்க சாத்தியம்?
கிடைச்ச போட்டோவெல்லாம் எடுத்து வாக்காளர் லிஸ்ட்டில் சேர்த்து விட்டுருக்காங்க. எவன் பார்க்க போறான், எவன் வெரிஃபை பண்ண போறாங்கிற மதப்பு அதிகாரிகளுக்கு வந்துச்சுன்னா அது இன்னொன்று வச்சுக்கோங்க. அதிகாரி உங்களை வந்து கை கொடுத்து கூட்டிக்கிட்டு போகிற மாதிரி போயிட்டு ஆபத்து வந்ததுன்னா உங்களை அம்போடு தெருவில் விட்டுட்டு போயிடுவோம். ஞாபகம் வச்சு கலைஞருக்கு சர்க்காரியா கமிஷன் டைமில் என்ன நடந்ததுங்கிறத பார்த்தீங்கன்னா அதிகாரிகள் என்ன பண்ணுவாங்கிறது புரியுது. சர்க்காரிய கமிஷன்ல வந்து கலைஞருடைய பிஏக்களாக இருந்தவங்க தான் கலைஞருக்கு எகேன்ஸ்டாக இதை கொடுத்தாங்க, வாக்குமூலம் கொடுத்தாங்க.
கலைஞருடைய பிஏவா இருந்தவங்க.
ஆமாம், பிஏக்கள் தான் வந்து அவரை வந்து காட்டி கொடுத்தவங்க.
ஓகே,
ப்ரூவ் பண்ண முடியல. இன்னைக்கு ஒன்றும் சர்க்கார கமிஷன்ல மேலே வச்சு ஒரு ஆக்ஷனும் எடுக்க முடியல, நிரூபிக்கவே முடியல. ஏன்னா அதை நிரூபிக்க போனால் அந்த அதிகாரி மாட்டுவான். அதனால தான் இவனுங்கெல்லாம் அப்படியே
அது கொலாப்ஸ் ஆயிடுச்சு அப்படியே.
இது பண்ணிட்டான். ஏன்னா இப்போ அப்போ எங்கள் அண்ணன் வந்து அமைச்சராக இருந்தார்.
ஓகே,
நான் தான் வந்து இப்போ இதெல்லாம் சிலதெல்லாம் அனுப்புவேன். எங்ககிட்ட இருந்த கெட்ட பழக்கம்னா எவ்வளோ அனுப்பிச்சோங்கிறது வந்து க இது போட்டு டாக்குமெண்டேஷன் பண்ணி அதை கலைஞர்கிட்ட சொல்லிவிடுவோம், இவ்வளோ பணம் அனுப்பிச்சிருக்கோம்னு சொல்லிவிடுவோம்.
பண்றது
அந்த அதிகாரி போகிற வழியில் கொஞ்சம் அள்ளி தான் பாக்கெட்டில் போட்டுக்கிட்டு மிச்சத்தை கொண்டு போய் கொடுத்துக்கிட்டே இருந்தான். ஒரு மாதம் கழித்து கேட்டார் அவர், அவங்க எவ்வளோ கொடுத்தாங்க, நீ எவ்வளோ கொடுத்த? நேராக அந்த அதிகாரி எங்ககிட்ட வந்துட்டார். யோ இல்லை நீ வந்து கணக்கு கொடுத்தியா? ஏப்பா நீ பாட்டு கொடுத்துட்டு போகிற, நாளைக்கு என்ன பிடிச்சா நான் என்ன வருது? ஆனால் அது கலைஞர் அமைச்சர்கள் இருந்த ஒருத்தர் வந்து கடைசி வரலும் ஊழல் பட்டியலில் சிக்காமே போனார். அவரை பற்றி நான் இப்போ பேச மாட்டேன். இன்றைக்கி அவர் அரசியலில் இல்லை, இருக்கிறாரா இல்லையான்னு தெரியல. பெரிய தலைவராக இருந்தவர். தினசரி அவருக்கு வந்து வசூலாகிட்டு இருந்தது. அவர் இலாக்காவை மாற்றி எங்கள் அண்ணன்கிட்ட கொடுத்தாங்க. ரெண்டு ரெண்டு பேர் வந்து உக்காடுறாங்க தொழிலதிபர்கள், கையில் பையன் வச்சுக்கிட்டு. என்னன்னா அவர்கிட்ட இங்கே மாறிடுச்சு, அண்ணனுக்கு கொடுக்கணுமே இல்லைன்னாங்க. எங்கள் அண்ணன்கிட்ட போய் சொன்னது மாதிரி என்னடா இது அப்படின்னாரு. வர்றாங்க, ரெண்டு பேரும் உட்காந்துருக்காங்க, தினம் வர்றாங்க அப்படின்னு. ஒவ்வொரு நாளும் அந்த ரெண்டு ரெண்டு தொழிலதிபர்கிட்ட ஒரு அமௌண்ட் வாங்கியிருக்காருங்க. சர்க்காரி கமிஷனில் ஒரு பேரே இல்லை, உத்தமர்னு காட்டினாங்க. இதெல்லாம் நாங்கள் பார்த்தது. காட்டி கொடுக்கணும்னு நினைச்சாக்க நான் சொல்வதை சத்தியமாக ஏற்றுக்கொள்ளுங்கள்னு கோர்ட்டில் வந்து அந்த இவர் சொன்னார். அதனால தான் நீங்கள் அதிகாரிகள்கிட்ட எப்பயுமே ஜாக்கிரதையாக இருக்கணும். மாற்றம் தெரிஞ்சதுன்னா க்ளீனாக அவங்கள கையை காட்டிட்டு போயிடுவாங்க. அதிகாரிகள்லாம் இந்திராணி மாதிரி, இந்திரன் தான் மாறுவான், இந்திராணி மாற மாட்டான். நீங்கள் மந்திரியாக வந்துடுவீங்க, அதிகாரி அவன் தான். நான் மந்திரியாக வந்துடுவேன், அதிகாரி அவன் தான். உங்களை கெடுக்கிறது அவன் தான், என்ன கெடுக்கிறது அவன் தான். இந்த இடத்துல கையெழுத்து போடுவனுக்கு இவ்வளோ வரும்னு ஒரு தலைவருக்கு சொன்னாருங்க. அவர் நம்பல. பத்தாவது நிமிஷம் வந்தது. அதுக்கப்புறம் அவர் திரும்பி பார்க்கவே இல்லையே.
யாரை சொல்கிறேன்னு உங்களுக்கு கெஸ் பண்ண முடியும். அதுக்கப்புறம் அவர் திரும்பி பார்க்கவே இல்லை. இவ்வளோ பணம் ஒரு கையெழுத்து கிடைக்குதுங்கிறது அவருக்கு அப்போ தான் தெரிஞ்சுது.
இல்லை, இதுக்கிடையில வந்து எஸ்ஐஆரை வந்து கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு, கேரளா, வெஸ்ட் பெங்கால் போன்ற மாநிலங்கள் எல்லாம் கொண்டு வரணும் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. இப்போ ஓச்சோரின்னு ஒரு பக்கம் இன்னொரு பக்கம் போகுது. அப்படிங்கிறக்கப்போ இது மேல ஒரு சந்தேகத்தன்மை தானே வருது.
சந்தேகத்தன்மையை வச்சுட்டு என்ன பண்ண போறீங்க? பார்லிமெண்ட்ல சொல்றாங்க, அவர் மோடியும் Amit shah வும் வர்றாங்க, உள்ள வர்றாங்க, அத்தனை பேர் எந்திரிச்சு ஓட் சோர் ஓட் சோர் ஓட்டு திருடா ஓட்டு திருடாங்கிறாங்க. தலைவர் குனிஞ்சிக்கிட்டு போறாரு. சபாநாயகர் ஓம் பிர்லா வாயை திறக்கலையே. இதுக்கு முன்னாடி ஏதோ ஒரு ஜாதியை பற்றி குஜராத்தில் இருக்கவங்களாம் இந்த மாதிரி இவனுங்களா இருக்கானுங்கன்னு ராகுல் காந்தி சொன்ன ஒரு கமெண்ட்டுக்கு அவர் மேலே கேஸ் போட்டு அந்த எம் எம்பி பதவியை பிடுங்குற அளவுக்கு கேஸெல்லாம் போட்டார். இந்த தடவை ஓட்சோர்னு பார்லிமெண்ட்லேயே சொல்கிறாங்க, ஓம் பிர்லா வாய் மூடிட்டு தானே உட்காந்துருக்காரு, பதில் சொல்ல முடியலையே அவரால். நிர்மலா சீதாராமன் என்ன சொன்னார்? இவர தீஃப்னார், நேருக்கு நேரா பார்லிமெண்ட்ல இவர தீஃப் அப்படின்னா. அந்த மாதிரி உட்காந்து மூக்கோடைக்கு உட்காந்துட்டு கேட்டுக்கிட்டு தான் இருக்கு. இவ்வளவு பகிரங்கமாக எந்த பிரைம் மினிஸ்டருக்கு இந்த பேர் வரலீங்க, இவருக்கு தான் அதெல்லாம் வந்தது. என்ன ஆக்ஷன் எடுக்க முடிஞ்சது? ஓட்சோர்னு கத்திக்கிட்டு போகிறதுல என்ன ஆச்சு தெரியுது, நமக்கு நல்லா தெரியுது. என்ன நாங்கெல்லாம் அந்த காலத்தில் என்ன சொன்னோம்? வாக்கேந்திரத்தில் இருக்கிற சிம் கார்டை எடுத்துட்டு வேற சிம் கார்டை வச்சு எலெக்ஷனில் ஜெயிக்கிறாங்க அப்படின்னா இது தெரிஞ்சு போச்சுன்னு தெரிஞ்சிருச்சு. நீ ஓட்டு போட வந்தால் தானே வாக்கு எந்திரத்தில் ஓட்டு பதிவாகும், அதுக்கப்புறம் அதை நான் எடுக்கணும். உனக்கு ஓட்டே இல்லைன்ட்டா அதுக்கு தான் இப்போ போயிட்டாங்க. அதுதான் இப்போ நடக்குது. இப்போ எனக்கு ஓட்டு இருக்க போகிறது இந்த தடவை, ஏன்னா நான் வீடு மாற்றி வந்திருக்கிறேன், அவங்க வந்து கேட்க போகிறதில்ல. ஏன்னா நான் வந்து பாஜக ஓட்டு போட மாட்டேங்கன்னு ப்ரூவ்டு ஆப்பனட்டு, கண்டிப்பாக எனக்கெல்லாம் ஓட்டு இருக்காது. அதனால் எத்தனை ஆயிரம் ஓட்டுகள் செல்லாத ஓட்டுகள் சொல்கிறாங்களோ அத்தனை வந்து பாஜக எதிர்ப்பான வாக்குகள்னு அர்த்தம். பீகாரில் இன்றைக்கி வந்து அறுபது லட்சம் வாக்குகள் வந்து எடுத்த எடுப்பில் பாஜகவுக்கு எதிர்ப்பாக இருக்குது. ஆனால் ஐயநாதன் போன்றவங்களாம் சொல்கிறாங்க பத்து அஞ்சுலேருந்து பத்து பர்சன்ட் வரலும் தான் இது பண்ண முடியும், அதுக்கு மேலே டேம்பர் பண்ணுறது கஷ்டம், பீகாரில் அவங்க காலி தான் அவங்க முடியாது அப்படின்றாங்க. இந்த வாக்குப்பதிவு பார்த்தாக்கா பாஜகவுக்கு எதிர்ப்பாக ஒரு ஸ்வீப் நடக்கிற மாதிரி தான் தெரியும். இதுக்கு பிறகு ஞானேஷ்குமார் வந்து சமாளிக்கிறாருன்னா அவருடைய சாமர்த்தியத்தை பாராட்டு, பாரத ரத்னா அவங்களுக்கு தான்.
இப்போ தமிழ்நாட்டுல வந்து எஸ்ஐஆர் கொண்டு வராங்க அப்படின்னா அப்போ ஒரு மாத காலகட்டத்திலேயே கணக்கெடுப்பு நடத்திடுவாங்க அப்படின்லாம் சொல்றாங்க இல்லைங்களா? அது சாத்தியப்படுமா? அது
எதுக்காக சாத்தியப்படுது? வீட்டில் உட்காந்து தயாரிக்கிறதுக்கு எதுங்க சாத்தியப்படுது? சும்மா ஒரு ஊர் ஏரியாவில் ஒரு நாலஞ்சு பேர்த்துக்கிட்ட ஃபோ இது பண்ணி தினசரி பத்திரிகைகளை ஃபோட்டோ போட்டு அதிகாரிகள் தீவிர ஆய்வுன்னெலாம் தலைப்பெல்லாம் போட்டுட்டு முடிச்சிருவாங்க. போனாங்கன்னு யாருக்கு தெரியும், பார்த்தாங்கன்னு யாருக்கு தெரியும்? ஒரு மாதத்தில் ஒரு நாள்லேயே போட்டிருந்தாங்க. பெரிய கஷ்டமா அது. எங்கள் ஆதார் கார்டை அடித்து போட்டாக்க நம்ம பூரா விஷயமும் தெரிஞ்சு போகுது. அப்புறம் என்னதுக்கு ஆதார் கார்டை வேணாங்கிற நீ? அப்பயே தெரியல.
ஆதார் கார்டை இப்போ என்னத்துக்கு அத்தனை லட்சம் செலவு பண்ணி கொடுத்த? அது இருக்கு,
ஆதார் கார்டு வேணாம்னு சொல்ல வேண்டிய அவசியம் உங்களுக்கு ஏன் வருது?
அது அதில் தில்லுமுல்லு பண்ண முடியாது. உங்கள் ஆதார் கார்டை நான் எடுத்துக்க முடியாது. அது உங்களது அப்படியே ரெஜிஸ்டர் ஆகிருக்குது, அதை மாற்ற முடியாது. பிரேசில் இருக்கிற ஒரு பொண்ணை எப்படி கொண்டு வர முடிஞ்சுது? ஆதார் கார்டை யூஸ் பண்ணி தான் வந்திருக்குமா? அதனால தான் ஞானேஷ்குமார் சொல்கிறார் ஆதார் கார்டு முடியாது, நீதிமன்றம் ஏற்று காட்டுச்சு. இப்போ என்ன சொல்கிறார், ஆதார் கார்டையும் காட்டுங்கள். எப்படி பச்சையாக தெரியுது நான் ஃப்ராடு தான் பண்ண போகிறேன் அப்படின்னு பச்சையாக தெரியுது. அப்புறம் என்ன இருக்குது?
அப்ப இந்த தேர்தல் வந்து எப்படிலாம் நடக்கும்? ஏன்னா இன்னொரு பக்கம் எஸ்ஐஆர்ல வந்து வடநாட்டை சேர்ந்தவர்கள் எல்லாம் வாக்காளர்களை இணைக்கிற வேலையில ஒரு பக்கம் பண்றாங்க. இன்னொரு பக்கம் ஓட்சோர் அப்படிங்கிற விஷயத்துல ராகுல் காந்தி அவர்கள் பெரிய குண்டை தூக்கி போட்டிருக்கிறாரு. இன்னொரு பக்கம் இங்க வந்து கணக்கெடுப்பு நடத்துறோம்னு சொல்றாங்க. அப்போ இப்படி இருக்கப்ப தமிழ்நாட்டுடைய அரசியல் களம் வந்து எப்படி இருக்க போகுது?
இது பூத் ஏஜென்ட்டாக இருக்கவங்கெல்லாம் ஜாக்கிரதையாக இருக்கணும், அவ்வளோதான் நம்ம சொல்லணும். அதுக்கு நாம் வந்து நடக்கிற விஷயத்தை தாங்க சொல்ல முடியும். போலீஸ் தானே போலீ திருடனை பிடிக்கணும். அவன் திருடங்கிறத நான் காட்டிட்டேன். பிடிக்க வேண்டியது அதிகாரிகள் தான், இது போலீஸ் தானே பிடிக்கணும். ராகுல் காந்தி திட்டவட்டமாக காட்டிவிட்டாரு, நாடு முழுக்க அந்த ஃப்ராடு பண்ணியிருக்காங்கிறத காட்டிட்டாரு. அப்படி இருக்கும்போது சம்மந்தப்பட்ட அதிகாரிகள் தான் அவங்க மேலே ஞானேஷ்குமாரை கைது பண்ணணும்.
இப்ப எஸ்ஐஆருக்கு எதிராக வந்து அனைத்து கட்சி கூட்டத்தை திமுக நடத்துச்சு. ஆனா நடத்துனா ஏன் தலைமைச் செயலகத்தில் நடத்தாம ஏன் ஒரு தனியா ஒரு ஹோட்டல்ல ஏன் நடத்தணும் அப்படின்னு சொல்லி தாவேக்காவினருக்கு சொல்லி அதுல இருந்து அவங்க விலகி இருந்திருக்கிறதாவும் அதுக்கான காரணத்தையும் சொல்றாங்களே.
இவங்க கட்சி கூட்டமெல்லாம் அதே இடத்துல தான் நடத்துகிறாங்க. இடமா அங்கே முக்கியம். இப்போ டெல்லியில் வந்து பல கூட்டங்கள் வந்து விஞ்ஞான் பவனில் நடக்கும். இன்னொரு கிளப் ஒன்று இருக்குது, கான்ஸ்டியூஷன் கிளப்புன்னு, அங்கே நடத்துவாங்க. ஏன் அங்கெல்லாம் நடத்துகிறேன்னா கேட்க முடியும். வசதி காரணமாக அனைத்து கட்சி கூட்டம் வந்து அவ்வளோ பெரிய இது. சரி, அங்கே நடத்துறதுனால உங்களுக்கு என்ன இதாகுது? என்ன என்ன தப்பை கண்டுபிடிச்சேன்? அந்த ஹோட்டல்காரர் வந்து இதெல்லாம் மாற்றிடுவாரா, பேசுறதெல்லாம் மாற்றிடுவாரா? அதில் என்ன தப்பு? என்ன பெரிய மகா விஷயத்தை பெரிய விஷயத்தை கண்டுபிடிச்சிட்டேன் சொல்லு. அந்த இடத்துல எல்லாரும் வர்றதுக்கு ஈஸியாக இருக்கும்னு வாங்கன்னு கூ கூப்பிடுறாங்க. சாப்பாடு கீப்பாடெல்லாம் ஏற்பாடு பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்குது. இங்கே என்னக்கா அதிகாரிகள் எல்லாம் அட்டகாசம் பண்ணுவாங்க, அதெல்லாம் இருக்கும். அங்கன்னா எல்லாமே இருக்கும். அதுக்காக சில காரணங்களால் இது பண்ணுவாங்க. முதல்வர் ஏன் தான் வீட்டில் பார்க்கல, முகாம் அலுவலகத்தில் ஏன் பார்க்குறாரு, இங்கே ஏன் பார்க்குறாரு? இதெல்லாம் ஒரு கேள்வியா? மேட்ரு என்ன விஷயம்? என்ன டெக்னிக்கலாக அடிக்கிறது. நீ டைப் அடித்த டைப் ரைட்டர் வந்து ஃபாரின்லேருந்து கொண்டு வந்தது, அது நீ என்ன அடித்தாலும் ஜெர்மனில் தான் அடிக்கும், அது அது ஒரு ஊழல் அப்படின்னீங்கன்னா என்ன அர்த்தம்? காரணம் வந்து நீ சொல்கிற காரணம் வலுவாக இருக்கணும். சினிமாக்காரன் அதுக்கு மேலே என்ன தெரியும்? எழுதி கொடுத்த வசனத்தை படிக்கிறார், அவர்கிட்ட போய் பேசி என்ன பண்ணுறது?
இல்ல தமிழ்நாட்டுல வந்து அப்படியெல்லாம் நடக்க சாத்தியம் இல்லை. ஏன்னா வந்து தமிழ்நாட்டுல வந்து திமுக இருக்குது அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்குது. ஆனா இன்னொரு பக்கம் திமுக இது எப்படி சமாளிக்க போகுது, தமிழ்நாடு அரசு எப்படி சமாளிக்க போகுதுன்னு ஒண்ணு இருக்குது இல்ல.
இந்த கேள்வியை நானும் எல்லாரும் தான் கேட்டுக்கிட்டு இருக்கோம். ராகுல் காந்தி கிட்ட நான் திருப்பி திருப்பி கேட்கறது அதான், குற்றவாளியை நீ கண்டுபிடிச்சிட்டையா, நடவடிக்கை எப்படி எடுக்க போற? குற்றம் செஞ்சு தெரிஞ்சு போச்சு, நடவடிக்கை எப்படி எடுப்ப?
மக்கள் தான் விழிப்போடு இருக்கணும், மக்கள் தான் கேள்வி கேட்கணும், மக்களை தான் நாங்க நம்பியிருக்கோன்றாங்களே.
அவ்வளோதான். இன்னைக்கு பீகார்ல மக்கள் அடிச்சு வந்துருச்சு. ஒரு துணை முதலமைச்சர் அடிச்சு துரத்துறாங்கன்னா என்ன அர்த்தம்?
விழிப்புணர்ச்சி அதிகமாக இல்லாத ஊருன்னு பேர், அங்கேயே துணை முதல்வர் அடித்து துரத்துறாங்கன்னா அங்கே என்ன அர்த்தம்? மோடி அங்கே போய் திமுக வந்து பீகாரிகளை துன்புறுத்துகிறார்கள் தமிழ்நாட்டில் சொல்கிறாருன்னா என்ன அர்த்தம்?
ம்.
தன்னறியாமல் உளறி இருக்காரு. பீகாரிகளுக்கு இங்கே வேலை கிடைக்கல, அடிச்சு வச்சாலும் பரவாயில்லன்னு எல்லாம் தமிழ்நாட்டுக்கு போயிருக்கான்னு சொல்லி எங்கள் ஆட்சியில் பீகாரிகளுக்கு வேலை கிடைக்காது, தமிழ்நாட்டில் உதச்சாலும் பரவாயில்லன்னு போகிற அளவுக்கு நாங்கள் பண்ணி வச்சுருக்கோங்கிறது அவர் சொன்னதுக்கு அர்த்தம். இவ்வளவு கேட்டதுக்கு அப்புறமா அவர் மோடிக்கு ஆட்சி ஓட்டு போடுவாங்க. அவரே சொல்கிறாருல்ல, உதவங்களாலும் பரவாயில்ல நான் பீகாருக்கு வரமாட்டேன், மோடி ஆட்சி இருக்கிற ஊருக்கு வரமாட்டேன்னு சொல்லி பீகாரி தமிழ்நாட்டில் இருக்கிறார். அவரே ஒப்புதல் போல கொடுத்துருக்காரு. அதான் இன்னைக்கு இன்னைக்கு Amit shah அதை மறுபடியும் ஆமான்னு சொல்லியிருக்காரு. என்ன சொல்கிறோன்னு தெரியாம அளவுக்கு அவங்க பெத பதறி போயிருக்கிறாங்க, டெஸ்பரேட்டாக இருக்காங்க. அதனுடைய விளைவு தான் இவ்வளவு. திமுகவுக்கும் பீகார் எலெக்ஷனுக்கு என்னங்க சம்பந்தம்? ஒரு பிரைம் மினிஸ்டர் போய் அங்கே பேசுகிறாருன்னா ஸ்டாலினை கண்டு எவ்வளோ உதறி போயிருக்காருன்னு தெரியுது அவங்களுக்கு. எவ்வளோ நடுக்கம் இருந்தாக்கா தன்னறியாமல் உளறிருக்காரு. எங்கள் ஆட்சியில் பீகாரிகளுக்கு இங்கே வேலை, பீகாரி பீகாரில் வேலை கிடைக்காது, உதவாங்கனாலும் பரவாயில்லன்னு தமிழ்நாட்டுக்கு போகிறாங்கங்கிறத சொல்கிறாருன்னா தன்னறியாமல் உளர்றாரு. அந்த அளவுக்கு பதறி போயிருக்காரு. ஸ்டாலினை கண்டு பேய கண்டு அலற மாதிரி அலறாரு. அதுவே ஸ்டாலினுக்கு கிடைச்ச பெரிய பெரிய வெற்றி. அகில இந்திய அளவில் அவர் தலைவராகிட்டார்.
இனி தமிழ்நாட்டுல வந்துட்டு எலெக்ஷன் எப்படி நடக்க போகுது? ஏன்னா வந்து உத்தரப்பிரதேசத்திலையும் பதிவு செஞ்ச வாக்கு வந்து ஹரியானாலையும் பதிவு செஞ்சிருக்குது அப்படின்னு சொல்லும் போது அது ஒரு அச்சமாக பார்க்கப்படுது. தமிழ்நாட்டுல இது நடக்கிறது தடுக்கிறதுக்கு திமுக என்ன வழிகள் செய்யும்?
அதெல்லாம் அவங்க தான் சொல்லணும். அதெல்லாம் சொல்கிறதா நான் நானே கட்சி ஆரம்பிச்சு போயிட்டு இருப்பேன். நம்ம சொல்லியாச்சு, அதான் சொல்லிட்டோம். குற்றவாளி யாருன்னு ராஜீவ் ராகுல் காந்தி காட்டிட்டார். பிடிக்க வேண்டியது பிடிக்க வேண்டியது செய்யணும், அதை தடுத்து நிறுத்த வேண்டியதெல்லாம் பொறுப்பு மக்கள்கிட்ட தான் இருக்கு. மக்கள்கிட்ட தான் இருக்கு. மக்கள் புரட்சி நடக்காமல் இது ஒன்றும் நடக்காது.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்கோடு கருத்துல வந்தமைக்கு நன்றி சார்.